முரண்பாடு பிளவு அரசுக்குள் இல்லை, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. கொலை கலாச்சாரத்துக்கு உடனே முடிவு கட்டுங்கள், அரசிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் வலியுறுத்து. பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை கையளிப்பு, மனு ராதா அர்ச்சுனாவும் கையொப்பம். யாழ் மாவட்ட அரசு அதிபருடன் ஸ்ரீதரன் எம்பி நேற்று தினம் சந்திப்பு, மாவட்ட அபிவிருத்திகள் தொடர்பில் கேட்டறிவு. சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் உடனடியாக நாடு கடத்தப்படுவார்கள், பிரித்தானியா பிரதமர் அறிவிப்பு. ஜனாதிபதி anurakumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசுக்குள் எழுந்த முரண்பாடுகளோ பிளவுகளோ இல்லை, நாட்டை கட்டியெழுப்புவதற்காக அமைச்சரவை ஒற்றுமையுடன் ஒருமித்து செயற்பட்டு வருகின்றது. எனவே சஜித் பிரேமதாசவும் நாமல் ராஜபக்ஷவும் பகல் கனவு காணாது அவர்களது கட்சிகளை பாதுகாத்துக் கொள்வதில் அவதானம் செலுத்துவதே பொருத்தமானது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் அரச தகவல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசுக்குள் எந்த முரண்பாடுகளோ பிளவுகளோ இல்லை, அது எதிர்க்கட்சிகளின் பகல் கனவாகும். அரசில் முற்போக்கானவர்களை இணைத்துக் கொண்டு ஆட்சி அமைக்க சஜித் தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். இவை சில ஊடகங்களால் உருவாக்கப்படும் செய்திகளாகும். ஆனால் அவ்வாறு எந்த சூழலும் அரசில் இல்லை. எந்த காரணத்தை அடிப்படையாக கொண்டு பிரதமரை பதவி நீக்க நாம் எதிர்பார்க்கவில்லை. நாட்டை கட்டியெழுப்புவதற்காக அமைச்சரவை ஒற்றுமையுடன் ஒருமித்து செயற்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு அமைச்சுக்கள் தொடர்பிலும் புரிதலுடனும் செயற்பட்டு வருகின்றோம். நீங்கள் உங்கள் கட்சிகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நாம் பிளவுபடுவோம் என பார்த்து கொண்டிருப்பதால் பிரயோசனமில்லை என்று சஜித்திடம் நாமலிடம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு முன்னரும் ஜேவிபியின் NPPக்கு இடையில் முரண்பாடுகள் காணப்படுவதாகவும் வதந்திகள் பரப்பப்பட்டன. லால்காந்த அரசிலிருந்து விலகுவார் என கூறினார். இவ்வாறான வதந்திகள் 2 நாட்கள் மாத்திரமே பெரிதாக பேசப்படும். ஆனால் அவற்றால் எந்தவித பிரயோசனமும் இல்லை. நாம் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதோடு அரசியல் கலாச்சாரத்தையும் மாற்றுவோம். அவற்றை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்குமாறு எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களது பொய்களும் பதிலளிப்பது பிரயோசனமற்றது. ஆளும் தரப்பில் உள்ள 159 உறுப்பினர்களும் முற்போக்கானவர்களே என தெரிவித்துள்ளார். இலங்கையில் தற்போது பரவி வரும் கொலை கலாச்சாரத்துக்கு உடனடியாக முடிவு கட்டுங்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசிடம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாளுக்கு நாள் நாடுபூராகவும் கொலை கலாச்சாரம் பரவி வருகின்றது. நேற்றும் கூட நாட்டின் பிரதி பாதுகாப்பு அமைச்சரினது தேர்தல் தொகுதியான கோமாகம மேகொட பகுதியில் முன்னாள் உள்ளூராட்சி சபை உறுப்பினர் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இன்றளவில் கூட அரசால் இந்த கொலை கலாச்சாரத்தை தடுக்க முடியாது போயுள்ளது. தேசிய பாதுகாப்பு குறித்து டியூஷன் தருவதற்கு ஒரு நாற்காலியை எடுத்து வருமாறு தெரிவித்து பிரதி பாதுகாப்பு அமைச்சரின் அதிகார எல்லைக்குட்பட்ட பிரதேசத்தில் கூட இன்று கொலை இடம்பெறுகின்றது.
பாதாள உலக கும்பல்கள், திட்டமிட்ட அடிப்படையில் குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் மற்றும் கொலைக்காரர்கள் ஆகியோரை தோட்டாக்கள், குண்டுகள், துப்பாக்கிகள், வாள்கள் போன்றவற்றை காட்டியும் பயன்படுத்தியும் சமூகத்தின் கட்டுப்பாட்டை தமது பிடியில் எடுத்துள்ளனர். ஜனாதிபதி anurakumara dissanayake தலைமையிலான அரசிடம் இந்த பிரச்சினைக்கு தீர்வு உள்ளதா என்றுதான் கேள்வி எழுப்புகின்றோம். இவ்வாறான கொலை சம்பவங்கள் தேசிய பாதுகாப்பு பிரச்சினையாக அமைந்து காணப்படவில்லை என அரசு தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றது. நாட்டில் மக்கள் இறந்து கொண்டிருந்தால் அது தேசிய பாதுகாப்பு சார்பில் பிரச்சினைகளில் ஒன்றாகும். தேசிய பாதுகாப்பை உறுதி செய்து மக்களின் உயிரை பாதுகாப்பது ஜனாதிபதியின் தலைமையிலான அரசின் பொறுப்பாகும். இவ்வாறு செய்வது நாட்டுக்கான கடமை என தெரிவித்துள்ளார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை சபாநாயகரிடம் நேற்று மதியம் கையளிக்கப்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உட்பட 32 எதிரணி எம்பிக்கள் நம்பிக்கையில்லா பிரேரணையில் கையொப்பமிட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், வே ராதாகிருஷ்ணன், இ archuna ஆகிய தமிழ் எம்பிக்களின் கையொப்பங்களும் உள்ளன. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் யாழ்ப்பாண மாவட்ட அரச அதிபர் மருதலிங்கம் பிரதீபனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை 9 மணியளவில் யாழ் மாவட்ட அரசு அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டம், நெடுந்தீவின் வீதி புனரமைப்பு மற்றும் சுற்றுலா அபிவிருத்தி, மாவட்ட அபிவிருத்தி மற்றும் குறிக்கட்டுவான் இறங்குதுறை அபிவிருத்தி தொடர்பான விவரங்களை அரசு அதிபரிடம் ஸ்ரீதரன் எம்பி கேட்டறிந்து கொண்டார். அரச வங்கிகள் மீது மத்திய வங்கியால் திணிக்கப்பட்ட சில தடைகளை நீக்க கோரி அரச வங்கி ஊழியர்களின் ஒன்றிணைந்த தொழிற்சங்க கூட்டமைப்பினர் நேற்று தினம் செவ்வாய்க்கிழமை மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மட்டக்களப்பு மாவட்ட தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் பே கவாஸ்கரன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கவனஈர்ப்பு போராட்டம் பகல் 12:30 மணிக்கு ஆரம்பமாகியது. இதில் கலந்து கொண்ட அரசு வங்கி ஊழியர்கள் 1996க்கு பின்னைய ஓய்வூதிய கொடுப்பனவு முறையின் உத்தேச திருத்தங்களை உடன் செயற்படுத்துக, அரசு வங்கிகளின் ஊழியர் உரிமைகள் காத்திருப்பிற்கு எதிராக அணிதிரள்வோம், ஓய்வூதிய கொடுப்பனவு முறை இல்லாத அரசு வங்கிகளில் அந்த உரிமைகளை உடன் நிறுத்துக, HDFC மற்றும் SMIP வங்கிகளின் பிரச்சினைகளை உடன் தீர்க்கும் போன்ற ஸ்லோகங்கள் அடக்கி பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 30 நிமிடம் ஈடுபட்ட பின்னர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். வவுனியா உக்குளாங்குளம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் மீது கடந்த ஞாயிற்றுக்கிழமை இனந்தெரியாத நபர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா உக்குளாங்குளம் சிவன் கோவில் பகுதியில் உள்ள வீடு ஒன்றின் நுழைவாயில் மற்றும் வீட்டு வேலி மீது இனந்தெரியாத குழு ஒன்று தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தை அடுத்து வெளியில் வந்த வீட்டுரிமையாளர் மீது அக்குழு தாக்குதல் நடத்தியதில் அவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் வீட்டுரிமையாளரால் செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
அம்பாறை மாவட்டம் வீரமுனை கிராமத்தில் 1990 8/12 அன்று 232க்கும் அதிகமான தமிழ் மக்கள் கொன்று குவிக்கப்பட்ட கொடூரத்தின் 35வது ஆண்டை நினைவு கூர்ந்து வீரமுனையில் நேற்று தினம் அங்கு அமைந்துள்ள நினைவு தூபிக்கு முன்னால் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்போது பிள்ளையார் ஆலயத்திற்கு முன்னால் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபிக்கு மாலை அணிவிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து தீபச்சுடரேற்றி ஒரு நிமிட அஞ்சலியுடன் அஞ்சலி வணக்கமும் செலுத்தப்பட்டது. கடந்த யுத்த சூழ்நிலையில் சம்மாந்துறை பிரதேசத்தில் நிகழ்ந்த வன் செயல்கள் காரணமாக வீரமுனையையும் அதன் சுற்றுவட்ட கிராமங்களான வீரச்சோலை, மல்லிகைத்தீவு, மல்வத்தை, வளத்தாப்பிட்டி, செருக்கல்முனை, அம்பாறை பகுதிகளையும் சேர்ந்த பல நூற்றுக்கணக்கான மக்கள் தங்கள் வீரமுனை சிந்தா யாத்திரை பிள்ளையார் கோவிலில் வளவினுள்ளும் வீரமுனை ராமகிருஷ்ணன் மிஷன் பாடசாலை வளவினுள்ளும் தஞ்சம் புகுந்திருந்தனர். இந்த நிலையில் 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி மர்ம குழுவினரால் 400க்கும் அதிகமான பொதுமக்கள் சுட்டும் வெட்டியும் கொலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மடுமாதா ஆலயத்தின் ஆவணி மாத திருவிழா எதிர்வரும் 15ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் வடக்கு மாகாணத்தில் பல பாகங்களில் இருந்து இனமத பேதமின்றி மடுத்திருத்தலம் நோக்கி பக்தர்கள் பாத யாத்திரையாக செல்கின்றனர். இவ்வாறு பாத யாத்திரை செல்லும் ஒரு தொகுதி பக்தர்கள் நேற்றைய தினம் பாண்டியன்குளம் நட்டாங்கண்டல் பகுதியை வந்தடைந்தனர். எதிர்வரும் 15ஆம் தேதி மடு அன்னையின் ஆவணி திருவிழா நடைபெறவுள்ள நிலையில் வடக்கில் உள்ள மாவட்டங்களில் இருந்து மக்கள் ஒவ்வொரு வருடமும் நடைபயணம் மேற்கொண்டு மடுத்திருத்தலம் நோக்கி பாத யாத்திரையாக செல்வது வழமை. அதேபோல் இம்முறையும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடக்கின் பல பாகங்களில் இருந்தும் நடைபயணம் மேற்கொண்டு வருகின்றார்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தின் முல்லை, இரணைப்பாலை, வற்றாப்பளை பகுதிகளில் இருந்து கட்டம் கட்டமாக மக்கள் தங்கள் நேர்த்திக்கடன்களை நிறைவு செய்ய நடைபயணம் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதேவேளை யாழ்ப்பாணம் கரவெட்டி துன்னாலை சதாசகாய மாதா ஆலயத்திலிருந்து கடந்த 8ஆம் தேதி நடைபயணம் மேற்கொண்டிருந்த பக்தர்கள் இன்று காலை நட்டாங்கண்டல் பகுதியை வந்தடைந்தனர். இவ்வருடம் அதிகளவான மக்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவு செய்ய கட்டம் கட்டமாக நடைபயணம் மேற்கொண்டுள்ளதாக பக்தர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதேவேளை இந்து சகோதரர்களும் இனமத பேதமின்றி நடைபயணத்தில் கலந்து கொண்டு மடுமாதா நோக்கி பயணிக்கின்றனர். இதேவேளை நடைபயணத்தில் கலந்து கொண்டுள்ள யாத்ரீகர்களின் சிரமம் கருதி குடிநீர் மற்றும் சுகாதார வசதிகளை மாந்தை கிழக்கு பிரதேச சபை செயற்படுத்தி வருவதாக மாந்தை கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் ராசையா நளினி அவர்கள் தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் முல்லைத்தீவு மன்னார் எல்லை கிராம பாதையான பாண்டியன்குளம், நட்டாங்கண்டல், பாலம்பெட்டி சென்று அங்கிருந்து மடுவிற்கு செல்வதாக தெரிவித்துள்ளார்கள். துணுக்காய் பிரதேச செயலகம் முன்பாக 6 கோரிக்கைகளை முன்வைத்து உணவை தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவரை நேற்று தினம் சந்தித்த முல்லைத்தீவு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் துணுக்காய் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்லத்தம்பி திலகநாதன் சந்தித்து கலந்துரையாடி போராட்டத்தை நிறைவுக்கு வைத்துள்ளனர். நேற்று முன்தினம் காலை 6 மணி முதல் கோரிக்கைகளை முன்வைத்து நீதி கோரி துணுக்காய் பிரதேச செயலகம் முன்பாக குடும்பஸ்தர் ஒருவர் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்.
துணுக்காய் பிரதேச செயலகம் தனியார் முதலாளிகளிடமிருந்து இதுவரை லஞ்சம் பெற்ற அனைத்தையும் மீள கையளிக்க வேண்டும். பிரதேச செயலக ஆளுகைக்குள்ள மக்கள் அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். 2017ஆம் ஆண்டு வறட்சி நிவாரணம் வழங்கியமை தொடர்பில் அதன் தெரிவு பட்டியல் தொடர்பிலும் அனைத்து கிராம சேவகர் பிரிவிலும் நீதியானது நியாயமானது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். காணி பிணக்குகளை பாரபட்சமின்றி முறையில் தீர்க்க வேண்டும் மற்றும் காணிகள் வழங்கப்பட வேண்டும். கிராம அலுவலர் திருமதி கிருஷ்ணரூபன் கலைச்செல்வியின் தண்டனை பணியிட மாற்றம் தொடர்பில் வெளிப்படையான விசாரணையும் தீர்வும் வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தே அவர் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். இவ்வாறு நேற்று முன்தினம் காலை தொடங்கிய போராட்டம் இரவு தாண்டி தாண்டி நேற்று மதியம் வரை இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் நேற்று தினம் மதியம் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து குறித்த சம்பவம் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டு முல்லைத்தீவு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் துணுக்காய் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்லத்தம்பி திலகநாதன் துணுக்காய் பிரதேச செயலாளருடன் கலந்தாலோசித்து விட்டு மாவட்ட செயலாளருடனும் உரையாடிவிட்டு உண்ணாவிரதம் இருக்கும் நபரை பிரதேச செயலாளருடன் சென்று சந்தித்து கலந்துரையாடினார். குறித்த நபரின் கோரிக்கைகளுக்கான விசாரணைகள் மாவட்ட செயலாளரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்பிலான தீர்வுகள் தங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற உறுதிமொழிக்கமைய உண்ணாவிரதம் ஒருங்கிணைப்பு குழு தலைவரால் பழச்சாறு வழங்கப்பட்டு நிறைவுறுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி anurakumara dissanayake மற்றும் வியட்நாமின் டாக்ஸ் குழுமத்தின் ஆலோசனை குழுவின் தலைவர் மற்றும் கடல்சார் வணிக கூட்டு பங்கு வங்கியின் தலைவர் டிரன் ஆன்துவன் உள்ளிட்ட பிரதிநிதிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் நேற்றைய தினம் பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இலங்கையில் தற்போதைய ஸ்திரத்தன்மை மற்றும் முதலீட்டாளர்களுக்கு உகந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இலங்கையில் முதலீடு செய்ய தயாராக இருப்பதாக டாக்ஸ் நிறுவனத்தின் பிரதிநிதிகள் இங்கு தெரிவித்தனர். அதன்படி இந்த நாட்டில் ஒரு தொழில்துறை வலயத்தை நிறுவுவதற்கு அரசாங்கத்தின் ஆதரவை எதிர்ப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். அதேபோன்று புதுப்பிக்கத்தக்க வலு சக்தி மற்றும் ஆதன விற்பனை துறைகளில் முதலீடு செய்ய எதிர்பார்ப்பதாகவும் அவர்கள் ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளனர். அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளுக்காக காணியை அடையாளம் காணவும் தேவையான நிறுவன ஆதரவை பெறவும் இந்த விஜயத்தை மேற்கொள்வதாக அவர்கள் தெரிவித்தனர். இங்கு கருத்தை தெரிவித்த ஜனாதிபதி இலங்கையில் ஊழலில்லாத சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதால் முதலீடுகளுக்கு நிறுவன மட்டத்தில் சாத்தியமான அனைத்து ஆதரவையும் வழங்க அரசாங்கம் தயாராக உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையின் தற்போதைய நிலைமை குறித்து மிகவும் மகிழ்ச்சியடைவதாகவும் இந்த நாட்டில் பாரியளவிலான முதலீடுகளுக்கு தயாராக இருப்பதாகவும் ட்ராக்ஸ் குழுமத்தின் தலைவர் உட்பட ஏனைய பிரதிநிதிகள் தெரிவித்தனர் எனவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பாகங்களிலும் இருந்து இனமத பேதமின்றி பெருந்திரளான பக்தர்கள் மடுகண்ணையின் திருத்தலம் நோக்கி நடைபயணம் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த வருடமும் பக்தர்களின் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். யாத்ரீகர்களின் நலனை கருத்தில் கொண்டு மாந்தை கிழக்கு பிரதேச சபை பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது. நடைப்பயணத்தில் கலந்து கொண்டுள்ள யாத்ரீகர்களின் சிரமம் கருதி குடிநீர் மற்றும் சுகாதார வசதிகளை மாந்தை கிழக்கு பிரதேச சபை செயற்படுத்தி வருவதாக மாந்தை கிழக்கு பிரதேச சபையின் ராசையா நளினி அவர்கள் தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
වගේ இன மத பேதங்களை கடந்து சகல மக்களாலும் நேசிக்கப்படுகின்ற மடு அன்னையின் திருத்தலம் நோக்கி பக்த அடியார்கள் பாத யாத்திரையாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். எமது பிரதேசம் ஊடாகவும் இந்த பாத யாத்திரை மேற்கொள்ளப்படுவதனாலே இந்த மக்கள் பயணிக்கின்ற பாதைகளிலே எமது பிரதேச சபையினால் குடிநீர் வசதிகளும் மற்றும் சுகாதாரம் ஏனைய வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு தேவையான இதர உதவிகளையும் செய்வதற்காக நாங்கள் தயாராக உள்ளோம்.
சட்டவிரோதமாக பிரித்தானியாவில் குடியேறுபவர்கள் உடனே கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவர் என பிரித்தானிய பிரதமர் ஹேரிஸ் டாமர் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் முதலில் வெளியேற்றப்பட்டு விடுவார்கள் எனவும் இவர்கள் இது தொடர்பில் காணொலி வாயிலாகவே மேன்முறையீடு செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய விதிப்படி 23 நாடுகளைச் சேர்ந்தவர்கள் நாடு கடத்தப்படுவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2029ஆம் ஆண்டிற்குள் 1.5 மில்லியன் புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்கு பிரித்தானிய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் இந்த திட்டத்திற்காக 625 மில்லியன் பவுண்டுகள் நிதியினை ஒதுக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் பலரும் வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்று அந்த நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் இயங்கும் பிரிவினவாத அமைப்பான பலுசிஸ்தான் விடுதலை படையை பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்க அரசு அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பலுசிஸ்தான் மாகாணத்தை தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என்று கோரி பலுசிஸ்தான் விடுதலை படை பாகிஸ்தானுக்கு எதிராக தொடர் தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் தொடர் வன்முறை தாக்குதல்களை அடுத்து பலுசிஸ்தான் விடுதலை படை மற்றும் அதன் மற்றொரு பேரான மஜீத் படைப்பிரிவு பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்கா உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோ இந்த அறிவிப்பை செய்திக்குறிப்பு மூலம் வெளியிட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் அவர் குறிப்பிடுகையில், பலுசிஸ்தான் விடுதலை படையின் வன்முறை நடவடிக்கைகள் மக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளன. மேலும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மையை சீர்குலைத்தும் வருகின்றன. வெளியுறவுத்துறையின் இந்த நடவடிக்கை பயங்கரவாதத்தை எதிர்க்கும் ஜனாதிபதி டிரம்பின் நிர்வாகத்தின் உறுதிப்பாட்டை நிரூபிக்கின்றது. பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எதிரான ஆதரவை குறைப்பதற்கும் இது ஒரு சிறந்த வழி என குறிப்பிட்டிருந்தார். கொலம்பிய ஜனாதிபதி வேட்பாளர் மிகுவல் உரிபே கடந்த ஜூன் 7ஆம் தேதி துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலுக்கு உள்ளாகி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கொலம்பிய தலைநகர் போகடாவில் தேர்தல் பிரச்சார பேரணியில் பங்கேற்ற போது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் அவரது தலையில் 2 குண்டுகளும் காலில் ஒரு குண்டும் பாய்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மைய நரம்பு மண்டலத்தில் இரத்த கசிவு ஏற்பட்டு அறுவை சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்படவிருந்த நிலையில் அவரது உயிர் பிரிந்ததாக வைத்தியசாலை உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் மீதான தாக்குதலுக்கு காரணம் தெளிவாகவில்லை என்பதோடு இது தொடர்பாக ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022 முதல் செனட் சபை உறுப்பினராக இருந்த உரிபே 2026 ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.